السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. ரியாளுஸாலிஹீன் பாடம் ஐம்பத்தி நான்கு. இந்த ரியாளுஸாலிஹீன் பாடத்தினுடைய ஐம்பத்தி நான்காம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில் நன்மையின் பக்கம் விரையுதல் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய வரக்கூடிய அந்த ஹதீஸுகளை பற்றி நாம் பேச இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இந்த ஐம்பத்தி நான்காம் நாள் பாடத்துல இந்த நன்மையின் பக்கம் விரையுதல் என்ற தலைப்பு தலைப்பின் கீழ் வரக்கூடிய இந்த பாடம் இந்த பாடத்தினுடைய முதலாவதாக இருக்கின்றது, முதலாவது பாடமாக இருக்கு. அப்ப இனி வரக்கூடிய அந்த பாடங்கள் எல்லாம் இந்த நன்மையின் பக்கம் விரையுதல் என்ற தலைப்பின் கீழ் வரக்கூடிய ஹதீஸுகளாக தான் நமக்கு அமையும். அப்படி ஒவ்வொரு ஹதீஸாக இந்த பாடத்தின் கீழ் வரக்கூடிய எல்லா விஷயங்களையும் நாம் பற்றி பேசுவோம். அல்ஹம்துலில்லாஹ். நம்முடைய ஜாமிஆ ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டு இருக்கின்றது. அது அல்லாமல் இங்கு கியூஆர் ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக நீங்கள் ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை நீங்கள் தாராளமாக எங்களுக்கு வழங்கலாம். அல்லாஹு தஆலா இதன் மூலமாக உங்கள் வாழ் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தாக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.
இப்பொழுது இந்த ரியாளுஸாலிஹீனுடைய ஐம்பத்தி நான்காவது நாள் பாடத்துல பாபுல் முபாதரதி இலல் ஹைராத் என்ற தலைப்பின் கீழ் வரக்கூடிய ஹதீசுகளை பற்றி நாம் பேச இருக்கின்றோம். நன்மையின் பக்கம் விரையுதல் என்ற தலைப்பின் கீழ் இது அமையக்கூடியதாக இது இருக்கின்றது. அப்போ இந்த நன்மையின் பக்கம் விரையுதல் என்று சொன்னா என்ன என்பதை முதலாவதாக சிந்திச்சு பார்க்கணும். ஒரு நன்மையை செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதை உறுதிமிக்கதாக செய்யணும். ரெண்டாவது, அதை தொடர்படியாக செய்யணும். மூணாவது, அந்த நன்மையை விரைந்து செய்யணும். விரைந்து விரைந்துனா மீன்ஸ் வந்து நம்ம இது மட்டும் கிடையாது, நம்ம சீக்கிரமா செய்யணுங்கிறது விஷயம் கிடையாது. நன்மையின் பக்கம் விரைந்து போகணும். நன்மையை செய்ய நம் மனதை தூண்டணும். நன்மையை அதிகம் அதிகமாக செய்யும் பொழுதுதான் இன்னும் கொஞ்சம் நன்மையை செய்யணும் என்ற அந்த எண்ணம் நம்முடைய மனதில் புலப்படும். அப்போ இந்த பாடம் அந்த நன்மையின் பக்கம் விரைந்து செல்லுதல் என்பதை குறித்தாக இருக்கு. இன்னும் சொல்லித்தராங்க, நன்மையின் பக்கம் விரைந்து செல்லுதல் மாத்திரம் கிடையாது, எந்த ஒரு சந்தேகமும் இல்லாம தெளிவாக நாம் முயற்சி எடுத்து அந்த நன்மையின் பக்கம் நம் மனதை தூண்டுவதும் இந்த பாடத்தில் கட்டுப்பட்டது என்பதை நாம் கிதாபுல சொல்லித்தராங்க. அந்த கிதாப் படிக்கும்போது நம்ம பார்ப்போம். அப்போ இந்த விஷயம் இதற்கு கீழாக வரக்கூடிய ஹதீஸுகள் எக்கச்சக்கமான ஹதீஸ் நமக்கு வருது. இப்ப இதற்கு முன்னதான பாடத்தெல்லாம் மிகவும் குறைய குறைவான ஹதீஸ் மட்டுமே வந்து இருக்கும். அப்போ இந்த நன்மையின் பக்கம் விரையுதல் என்ற இந்த விஷயத்துல அதிகமான ஹதீஸுகள் வரக்கூடியதாக இருக்கு. இப்போ இந்த அதிகமான ஹதீஸுகள் வர காரணம் என்ன? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் இந்த நன்மையின் பக்கம் விரையுதல் என்ற இந்த விஷயத்தை அதிகமாக தன்னுடைய சஹாபாக்களுக்கும் தன்னுடைய உம்மத்திற்கும் உணர்த்தி காட்டுகிறார்கள். நன்மையின் பக்கம் விரைந்து போங்க அப்படின்னு அதனுடைய முக்கியத்துவத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதனை நமக்கு ஆழமாக கற்றுத் தந்திருக்கின்றார்கள். அதை எடுத்து நாம் அமல் செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை அல்லாஹு தஆலா நமக்கு வழங்குவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அப்போ இன்றைய பாடத்தில் உள்ள விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த நன்மையின் பக்கம் விரைகுதல் என்ற தலைப்பின் கீழ் குர்ஆன் ஷரீஃபில் எத்தனையோ ஆயத்துக்கள் சொல்லப்பட்டு இருந்தாலும் அதிலிருந்து முசன்னிஃப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் நமக்கு இரண்டு ஆயத்துக்களை சொல்லித் தருவார்கள். அந்த இரண்டு ஆயத்துக்களும் நன்மையின் பக்கம் நீங்கள் விரைந்து செல்ல வேண்டும். நன்மையின் பக்கம் நீங்கள் விரைந்து சென்றால் உங்களுக்கு என்ன கிடைக்கும்? அல்லாஹ்வினுடைய அந்த மக்ஃபிரத்து கிடைக்கும், அல்லாஹ்வினுடைய அந்த சுவனம் கிடைக்கும். சுவனம் அப்படிப்பட்டது, சுவனம் யாருக்காக வேண்டி படைக்கப்பட்டிருக்கின்றது என்பதாக இந்த விஷயத்தை எல்லாம் அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறையில சொல்லித் தருவான். அப்போ அப்படி சொன்ன அந்த ஆயத்தை தான் இந்த பாடத்துல நமக்கு முசன்னிஃப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் நமக்கு பதிவு செய்து தருகிறார்கள். அப்போ அந்த ஆயத்தினுடைய அர்த்தமும் தர்ஜிமாவும் அதை குறித்தான சில விளக்கங்களையும் நம்ம அந்த ஆயத்தை வாசிக்கும் பொழுது இன்ஷா அல்லாஹ் நம்ம பார்ப்போம். அப்போ இது மாத்திரம் கிடையாது, இன்னும் இந்த பாடத்துல ஒரு ஹதீஸை நமக்கு கற்றுத் தருகிறார்கள். இந்த ஒரு ஹதீஸை நம்ம இன்னைக்கு வாசிக்க இருக்கிறோம். அந்த ஒரு ஹதீஸு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நன்மையின் பக்கம் நீங்கள் விரைந்து செல்லுங்கள், நீங்கள் விரைந்து செல்லுங்கள், அப்படி விரைந்து சென்றால் நீங்கள் ஃபித்னாக்களை நீங்கள் உடைத்து எறியலாம். இந்த உலகத்தில் உள்ள இந்த ஃபித்னாக்களை எல்லாம் நீங்கள் அஞ்சுவீர், அஞ்சி வாழ்ந்து நீங்கள் அந்த நன்மையான காரியங்களை செய்தால் இந்த ஃபித்னாக்களை எல்லாம் நீங்கள் துண்டித்து விட்டு போய் கொண்டே இருக்கலாம் அப்படின்னு அந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு கற்றுத்தரக்கூடியவர்களாக இருப்பாங்க. இப்போ இந்த நன்மையை செய்யக்கூடிய நபர்களுக்கு இப்படி ஒரு உபதேசத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னால், இந்த நன்மையை செய்யாத நபர்கள், அல்லாஹுவையே ஈமான் கொள்ளாத, அல்லாஹுவை மறுக்கக்கூடிய, சரியான ஈமான்ல நிலையாக நிற்காதவர்களாக இருக்கக்கூடிய அந்த நபர்களை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது அவர்களெல்லாம் காலையில முஸ்லீமா இருப்பாங்க, மாலையில காஃபிர் ஆயிடுவாங்க. மாலையில முஸ்லீமா இருப்பான், காலையில காஃபிர் ஆகக்கூடியவரா இருப்பான். இப்படிப்பட்ட தன்னுடைய மனதை மாற்றிக்கொண்டு அந்த ஈமானில் தரம் இல்லாத அந்த நபர்கள் தன்னுடைய தீனையும் விற்க துணிவார்கள். தன்னுடைய அந்த மார்க்கத்தை, இந்த இஸ்லாம் மார்க்கத்தையும் விற்க அவர்கள் துணிய மாட்டார்.
அவர்கள் துணிவார்கள், அவர்கள் தயங்க மாட்டார்கள் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு கற்றுத்தரக்கூடியவர்களாக இருப்பாங்க. அப்போ அப்படிப்பட்ட அந்த ஹதீஸையும் இந்த முசன்னிஃப் அவர்கள் சொன்ன இந்த இரண்டு ஆயத்துக்களையும் பற்றி இன்றைய பாடத்துல நாம் பேச இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். பத்தாம் பாடமாக இது இருக்கின்றது. இப்போ ரியாளுஸாலிஹீனுடைய இந்த கிதாபினுடைய வரிசையில் இடம்பெறக்கூடிய பாடங்களில் இது பத்தாவது பாடமாக இது இருக்கின்றது. பாபுல் முபாதரதி இலல் ஹைராத். மேல நம்ம சொல்லப்பட்ட மாதிரி நன்மையின் நன்மைகளின் பக்கம் விரையுதல் குறித்தான பாடமாக இது இருக்கின்றது. இன்னும் சொல்றாங்க பாருங்க, வஹஸ்ஸி மன் தவஜ்ஜஹ லிகைரின் அலல் இக்பாலி அலைஹி பில் ஜத்தி மின் கைரி தரத்துதின். நன்மையின் பக்கம் எவன் முன்னோக்குவானோ அவனை எவ்வித தடுமாற்றமின்றி முழு முயற்சியுடன் அந்த நன்மையின் முன்னோக்கச் செய்வதின் மீது தூண்டுவதுடைய ஒரு பாடமாக இது இருக்கின்றது என்பதை இங்கே சொல்ல வராங்க. இப்போ இந்த பாடத்தின் கீழ் கூறக்கூடிய அந்த இரண்டு ஆயத்துக்களை பற்றி நாம் பார்ப்போம் வாருங்கள். காலல்லாஹு தஆலா, உயர்ந்த அல்லாஹு தஆலா சொன்னா, ஃபஸ்தபிகுல் கைராத், நன்மைகளில் நீங்கள் முந்துங்கள், முந்தியெடுத்து செல்லுங்கள். அப்போ நன்மைகளின் பக்கம் நீங்கள் முன்னேறி செல்லுங்கள். நீங்க முன்னாடி போறீங்கன்னு சொன்னா நன்மையின் பக்கமே நீங்க போங்க, தீமையை நாடி நீங்க போகாதீர்கள். நன்மையை செய்யும் விஷயத்துல நீங்க ஃபர்ஸ்ட் ஆளா நில்லுங்க. ஃபஸ்தபிகுன்னா என்ன அர்த்தம்? முந்தி செல்லணும். நீங்கள் அதை முன்னதாகவே செய்வதற்கு போட்டி போட்டுக் கொள்ளுங்கள் என்பதை அல்லாஹு தஆலா இந்த ஒரு ஆயத்தின் மூலமாக நமக்கு சொல்ல வருகிறான். அல் பக்கரா, சூரத்துல் பக்கராவில இந்த ஆயத்து பதிவு செய்யப்படுகின்றது. நூற்றி நாற்பத்தி எட்டு நூற்றி நாற்பத்தி எட்டாவது ஆயத்தாக சூரத்துல் பக்கராவில் இந்த ஆயத்து பதிவு செய்யப்படுகின்றது. இப்போ இரண்டாவது ஆயத்தை பார்ப்போம் வாங்க. வகால தஆலா, உயர்ந்த அல்லாஹு தஆலா சொன்னா, வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக், உங்களுடைய ரப்பிலம் ரப்பிடமிருந்து இரட்சகனிடமிருந்து மன்னிப்பு பெறுதலின் பக்கம் நீங்கள் விரைந்து செல்லுங்கள். அப்போ அல்லாஹு தஆலா உங்களை மன்னிக்க காத்திருக்கிறான். அல்லாஹு தஆலா அந்த உலகத்தில் உள்ள எல்லா மக்களையும் மன்னிக்க கூடியவன், கஃபூராக இருக்கிறான். அப்ப அவனிடம் இருந்து அந்த மகஃபிரத்தை, அந்த மன்னிப்பை நீங்கள் பெற்றுக்கொள்வதற்காக நீங்கள் விரைந்து செல்லுங்கள். அப்ப மன்னிப்பின் பக்கம் விரைந்து செல்லுனா என்ன அர்த்தம்? மன்னிப்பு கிடைக்கணும்னு சொன்னா நலவின் பக்கம் விரைந்து சென்றால்தான் மன்னிப்பு என்றது கிடைக்கும். அப்ப நலவின் பக்கம் நீங்கள் விரைந்து செல்லுங்கள். அப்போ ஆட்டோமேட்டிக்கா அல்லாஹுடைய மகஃபிரத், அல்லாஹுடைய அந்த மன்னிப்பு என்ற ஒரு விஷயம் உங்களை வந்து அடைந்து விடும் என்பதை இதன் மூலமாக அல்லாஹு தஆலா சொல்றான். இன்னும் சொல்றான், வஜன்னத்தின், இன்னும் அல்லாஹ்விடமிருந்து உங்களுடைய இரட்சகரிடமிருந்து அந்த சுவனத்தின் பக்கம் நீங்கள் விரைந்து செல்லுங்கள். அப்போ மன்னிப்பு வேணும்னாலும் சரி, சுவனம் வேண்டும்னாலும் சரி, விரைந்து செல்லக்கூடிய விஷயம் நன்மையின் பக்கமாக தான் இருக்கணும். அப்ப சுவனத்தின் பக்கம் விரைந்து செல்லுங்கள்னா அதனுடைய பாதை எதுவோ அதன் பக்கம் விரைந்து செல்லுங்கள். அப்போ அப்போ அதே மாதிரியே அந்த ஹைராத்து, அந்த நலவின் பக்கம் நீங்கள் விரைந்து செல்லும் பொழுது அந்த மகஃபிரத்தும் அந்த சுவனமும் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் நீங்கள் மகஃபிரத்தின் பக்கமும் அல்லாஹ்விடமிருந்து அந்த சுவனத்தின் பக்கமும் நீங்கள் விரைந்து செல்லுங்கள் என்பதை அல்லாஹு தஆலா சொல்றான். ஆறுலுஹா, அதனுடைய அகலமாகிறது. அப்போ அந்த ஹாவுடைய லமீரு என்னது? சுவனத்தை பார்த்து போகுது. அப்போ சுவனத்தினுடைய அந்த ஸ்வர்க்கத்தினுடைய அகலமாகிறது. அஸ்ஸமாவாத்து வல் அர்து, வானங்கள் இன்னும் பூமியினுடைய அகலத்தை போல் இருக்கும். அப்போ வானம் பூமி எந்த அளவு பெருசா இருக்குது, எப்படி இந்த பறந்து விரிந்த ஒரு வானமா இருக்குது. இந்த பூமி என்பது எவ்வளவு நாடுகளை உள்ளடக்கி, எவ்வளவு கடல்களை உள்ளடக்கி, எவ்வளவு மலைகளை உள்ளடக்கி, எவ்வளவு பெரிய ஒரு உலகத்தை, ஒரு பூமியை அல்லாஹு தஆலா நமக்கு உருவாக்கி தந்திருக்கிறான். அப்போ அந்த வானங்களை போல, அந்த பூமியை போல, ஒரு பூமி மட்டும் கிடையாது, ஒரு வானம் மட்டும் கிடையாது, ஏழு வானங்கள் இருக்கும். அப்ப அல்லாஹ் அந்த இடத்துல சமான்னு சொல்ல, சமாவாத்துன்னு சொல்றான், வானங்கள். அப்போ அது ஏழு வானம் எந்த அளவிற்கு, ஒவ்வொரு வானங்களுக்கு இடையிலுமே எத்தனையோ கணக்கான தூரங்கள் இருக்கும்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த ஏழு வானங்கள் சேர்த்து அந்த ஒரு பூமி சேர்த்து எந்த அளவிற்கு இருக்குமோ அந்த அளவிற்கு அந்த சுவனமாக இருக்கின்றது என்பதை அல்லாஹு தஆலா இந்த ஒரு ஆயத்தின் மூலமாக நமக்கு விளக்கி தருகிறான்.
அடுத்து சொல்றான் பாருங்க, உஇத்தத் லில் முத்தகீன், இறை நம்பிக்கையாளர்களுக்கு, தக்வா உடையவர்களுக்கு, இறையச்சம் உடையவர்களுக்கு அது தயார் செய்து வைக்கப்பட்டுள்ளது என்பதாக அல்லாஹு தஆலா சொல்றான். இப்போ இந்த உலகத்துல யார் இறையச்சத்தோடு வாழ்ந்து அல்லாஹ்விற்கு பயந்து அல்லாஹுடைய அந்த ஹைராத்துகளின் பக்கம் விரைந்து நல்ல காரியத்தில் ஈடுபட்டு அல்லாஹுடைய பொருத்தத்தை பெறுவார்களோ, இறையச்சத்தோடு முத்தகீன்களாக இருப்பார்களோ, அவர்களுக்காக வேண்டிதான் அந்த சுவனம் படைக்கப்பட்டது, வேறு யாருக்கும் கிடையாது. அப்போ நன்மையின் பக்கம் விரைந்து செல்லக்கூடியவர்களுக்கு தான் சொர்க்கம், தக்வா உடையவர்களுக்கு தான் சொர்க்கம். பாவம் செய்யக்கூடிய நேர்வழி இல்லாமல் மற்ற ஒரு தீங்கான வழியின் பக்கமோ கேடான வழியின் பக்கமோ இருக்கக்கூடிய அந்த நபர்களுக்கெல்லாம் சொர்க்கம் படைக்கப்படலை. யாருக்கு படைக்கப்பட்டுச்சு? நேரான வழியில் அல்லாஹ்வை அஞ்சக்கூடிய அந்த நபர்களுக்கே இந்த உலகம் படை இந்த சுவனம் படைக்கப்பட்டு இருக்கின்றது, உருவாக்கப்பட்டு இருக்கின்றது என்பதை சொல்லி காட்டுகிறான் இந்த ஆயத்தின் மூலமாக. அப்போ நன்மையின் பக்கம் விரைந்து செல்வது எந்த அளவிற்கு முக்கியம் என்பதை இதன் மூலமாக நாம் விளங்கிக் கொள்ளலாம். ஆல இம்ரான், சூரத்து ஆல இம்ரான்ல இந்த ஆயத்தானது பதிவு செய்யப்படுகின்றது. நூற்றி முப்பத்தி மூன்று நூத்தி முப்பத்தி மூணாவது ஆயத்தாக இந்த ஆயத்து பதிவு செய்யப்படுகின்றது. அம்மல் ஹதீசு, இன்னும் அறிந்து கொள்ளுங்கள், ஹதீசுகளாகிறது. எண்பத்தி ஏழு எண்பத்தி ஏழாவது ஹதீஸாக இந்த ஹதீஸ் இருக்கு. அப்போ இந்த எண்பத்தி ஏழாவது ஹதீஸு ஃபல் அவ்வலு முதலாவது ஹதீஸாக இருக்கு. இது இந்த முபாதரதி இலல் ஹைராத் என்ற பாடத்தின் கீழ் நன்மையின் பக்கம் விரைந்து செல்லுதல் என்ற இந்த பாடத்தின் கீழ் அமையக்கூடிய அந்த வரிசையின் அடிப்படையில இது முதலாவது ஹதீஸாக இது இருக்கு என்பதை நமக்கு தெளிவுபடுத்துறாங்க. அப்ப இந்த ஹதீஸானது யாரை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடியதாக இருக்கின்றது என்பதை பார்க்கும் பொழுது அன் அபி ஹுரைரத ரதியல்லாஹு அன்ஹு, அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஒரு ஹதீஸாக இந்த ஹதீஸ் இருக்கு. ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக.
அவங்க சொல்றாங்க, அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நிச்சயமாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கால அவர்கள் சொன்னார்கள். இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, பாதிரு, நீங்கள் விரைந்து செல்லுங்கள், நீங்கள் விரையுங்கள், வேகம் படுத்துங்கள், பில் அமாலி ஸாலிஹதி, நல்ல சாலிஹான அமல்களை கொண்டு, நல்ல செயல்களை செய்வது கொண்டு நீங்கள் விரைந்து செல்லுங்கள். நல்ல நல்ல காரியங்களை, நல்ல நல்ல அமல்களை, உங்களுக்கு நன்மையை பெற்றுத்தரக்கூடிய அந்த அமல்களை கொண்டு அந்த அமல்களின் பக்கம் நீங்கள் விரைந்து செல்லுங்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்படி விரைந்து சென்றால் ஃபஸதகூனு ஃபிதனன், குழப்பம் என்பது விரைவில் ஏற்படும். ககிதுஇல் லைலில் முஸ்லிமி, இருள் சூழ்ந்த இரவின் துண்டை போல. இப்போ இருள் சூழ்ந்த இருளா இருக்கா இல்லையா, அந்த இரவினுடைய ஒரு துண்டை போல ஃபித்னா என்பது விரைவில் ஏற்படக்கூடியதாக இருக்கும் என்பதை இதன் மூலமாக சொல்ல வருகிறார்கள். அடுத்தபடியாக இந்த உலகத்தை விட்டும் இங்கு வரக்கூடிய செய்தி, இந்த அல்லாஹுடைய அந்த கட்டளையை விட்டும் மாறு செய்யக்கூடிய நபர்கள், மாறு செய்யக்கூடிய நேர்வழி அல்லாமல் தீங்கான வழியில் இருக்கக்கூடிய, கேடான வழியில் இருக்கக்கூடிய அந்த நபர்களை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது சொல்றாங்க, யுஸ்பிஹு ரஜுலு, ஒரு மனிதன் காலை எழும்பான், காலை விழிப்பான், முஃமினன், முஃமினாக அவர் இருப்பான். இப்ப காலையில ஒரு ஒரு மனுஷன் அல்லாஹ்வை ஈமான் கொண்ட முஃமினாக இருப்பான். வயும்சி காஃபிரன், இன்னும் சாயங்காலம் சாயங்காலம் அவன் காஃபிராக இருப்பான் என்பதை அல்லாஹு தஆலா அதிக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அப்போ ஒரு முஃமின் காலையில் அவன் முஃமினாக இருப்பான், ஆனா மாலையில பார்த்தா அவன் காஃபிராக ஆகிவிடுவான். இன்னும் சொல்றாங்க, வயும்சி முஃமினன், மாலையில் ஒருவன் முஃமினாக இருப்பான், வயுஸ்பிஹு காஃபிரன், இன்னும் காலையில் அவன் காஃபிராக விடுவான். ஓ என்ன சொல்றாங்கன்னா, இந்த குஃப்ரியத்து இந்த ஈமான் என்பது மாறி மாறி ஒருத்தனுக்கு வரும். காலையில பார்த்தா அவன் திடீர்னு நான் முஃமின்னு சொல்லுவான், நான் முஸ்லீம்னு சொல்லுவான், அல்லாஹ் நான் ஏற்றுக்கொண்டேன், அல்லாஹ்வுடைய கட்டளைகளை பேணி வாழ்வான். சாயந்தரம் பார்த்தா இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா அல்லாஹ்வை மறுக்கக்கூடிய செயல்களில் ஈடுபடக்கூடியவனா இருப்பான். அப்போ அவன் காஃபிர் ஆயிருவான், குஃப்ரியத்தான செயல்கள் செய்யக்கூடியவனா சாந்தராயிருவான். இதே போல ஒருத்தன் இன்னொருத்தவன் சாந்தரம் முஃமினா இருப்பான், ஈமான் கொண்டு நான் முஸ்லீம்னு சொல்லிக்கிட்டு இருப்பான். ஆனா காலையில பார்க்கும் பொழுது அவன் காஃபிராக ஆகிவிடுவான். அப்போ இவன் எப்படிப்பட்டவன் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. இப்ப இவன் எப்படிப்பட்டவன் தெரியுதுங்களா? இப்போ ஒரு ஈமானில் பிடி இல்லாத ஒருத்தன், ஒரு ஈமானை பொருட்டாக ஒரு பெரிய விஷயமாக எண்ணாத ஒரு அலட்சியமாக செய்யக்கூடிய ஒருத்தவனாக இருக்கிறான். இப்போ இவன் எத்தகையவன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது சொல்றாங்க, யபீஉ தீனஹு, அவனுடைய அந்த மார்க்கத்தை அவன் விற்று விடுவான். அப்போ அவன் இருக்கக்கூடிய அந்த மார்க்கத்தையே அவன் வித்துருவான். எதற்காக வேண்டி தெரியுமா? பிஅரதின் மின துன்யா, துன்யாவில இருந்து இந்த உலகத்தில இருந்து சில பொருளுக்கு பகரமாக தன்னுடைய தீனையே அவன் வித்துருவான். என்ன சொல்ல வராங்கன்னா, ஒருத்தவன் முஃமினா இருக்கிறான். முஃமினா இருக்கிற சமயத்துல ஒருத்தர் வந்து இதே மாதிரி நீ ஈமான விட்டுருப்பா, உனக்கு நான் இவ்வளவு தொகை தரேன், உனக்கு பத்தாயிரம் நான் தரேன் அப்படின்னு சொன்னா நான் விட மாட்டேங்கிறான். ஒரு லட்ச ரூபா தரேன், விட மாட்டேனுங்கிறான். ஒரு கோடி தரேங்கிறான். அந்த ஈமானை விட்டுறான். சரிப்பா ஒரு கோடி கிடைக்குதப்பா, நம்ம வாங்கிட்டு பேசாம அந்த ஈமானை விட்டுருவோம் அப்படின்னு அவருடைய மார்க்கத்தை அவன் விற்று விடுவான் இல்லையா? அவனை போலதான் இவன் சொல்லதாசன் சொல்றாங்க. இப்போ ஒரு காசுக்காக வேண்டி, அப்ப காசு என்பது என்னது? உலகத்தினுடைய ஒரு ஆசை தானே. செல்லதாசமா தானே சொல்றாங்க அரளி மின துன்யான்னு. அப்போ அந்த உலகத்தினுடைய அந்த ஆசைக்காக வேண்டி தன்னுடைய மார்க்கத்தையே அவன் விற்றுவிடக்கூடியவனாக இருப்பான். அப்படிப்பட்ட ஒருவனாக இவன் இருப்பான் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தருகிறார்கள். ரவாஹு முஸ்லிம். இந்த ஹதீஸினை முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறிவித்ததாக இருக்கின்றார், அறிவித்தார்கள். அப்போ இந்த ஹதீஸானது இந்த பாபுல் முபாதரத் இலல் ஹைராத் என்ற இந்த நன்மையின் பக்கம் விரைந்து செல்லுதல் என்ற பாடத்தின் கீழ் அமையக்கூடிய வரக்கூடிய காரணம் என்னவென்று பார்க்கும் பொழுது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலாவதாக சொன்ன வார்த்தையே நல்ல அமல்களை கொண்டு நீங்கள் விரைந்து செல்லுங்கள்னு சொன்னாங்க.
அப்ப இந்த பாரிது என்ற வார்த்தை இடம்பெற்றிருக்கா இல்லையா? நீங்க விரைந்து போங்க, வேகப்படுத்துங்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸ்ல சொல்லியதன் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாபுல் முதா முபாதரத்தி ஃபில் ஹைராத் இலல் ஹைராத் என்ற இந்த பாடத்தின் கீழ் அமையக்கூடியதாக இது இருக்கின்றது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்போ இன்றைய பாடத்துல நாம் இந்த மேற்கூறப்பட்ட இந்த இரண்டு ஹதீஸுகளுடைய விளக்கத்தை நம்ம பார்த்தோம். அதல்லாமல் கூடுதலாக இந்த பாடத்தில் அமையக்கூடிய இந்த எண்பத்தி ஏழாவது ஹதீஸான முதல் ஹதீஸையும் நாம் முழுமையாக நாம் வாசித்து விட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்துல நாம் இந்த பாடத்தில் இடம்பெறக்கூடிய இரண்டாவது ஹதீஸான எண்பத்தி எட்டாவது ஹதீஸை நாம் இன்ஷா அல்லாஹ் நாம் பார்ப்போம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.